ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம், ஸ்தோத்திரம், 1ஆம் அதிகாரத்திலே 17வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே நம்ம வாசிக்கும் போது, நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணுவேன். மரணமே அல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றாள். அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோட ஒன்றும் பேசவில்லை. அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள். ஆமேன் சொல்லுங்க. கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த ரூத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, இவங்களுக்கு ரொம்ப மனபலன் அதிகமா வந்துருச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தன்னுடைய கணவனாரை இழந்துட்டாங்க, தன்னுடைய கொழுந்தனாரை இழந்துட்டாங்க, தன்னுடைய மாமனாரை இழந்துட்டாங்க. ஆனா தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய கணவனாரையும் இழந்த நகோமிக்கு அந்த துக்கம் தாங்கவே முடியல. மனசு உடைஞ்சு போய், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், இப்ப நான் எப்படி வந்திருக்கிறேன்? குறைவுள்ளவளாய் வந்திருக்கிறேன். சர்வ வல்லவர் என்னை கஷ்டப்படுத்திட்டார், என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ரூத்து தன்னுடைய கணவனாரை இளம் வயதிலே பறி கொடுத்தார்கள். அதை குறித்து அவங்க பெருசா ஒன்றும் அலட்டிக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, கடந்ததன் உடனேயே மறக்கக்கூடிய ஒரு சுபாவம் இருதயத்துல இருந்துச்சு. ஆமென். இன்னைக்கு உங்களுக்கு மனபலம் எப்படி வரும் தெரியுமா? யாருக்கு மனபலம் அதிகமாய் கிடைக்கும் தெரியுமா? உங்க வாழ்க்கையில நடந்தது எல்லாவற்றையும் உங்க மனசுக்குள்ள வச்சு திரும்ப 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 யோசிப்பீர்களே ஆனால் உங்களால மனபலமா என்ன பண்ண முடியாது சொல்லுங்க, வாழ முடியாது, வாழ முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, நடந்ததெல்லாம் நன்மைக்கு. நான் நடந்ததை என்ன பண்றேன் அப்படின்னா, நான் மறந்துடுறேன், நான் மறந்துடுறேன். ரொம்ப அழகான ஒரு பாட்டு இருக்குது, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? நீங்க வருத்தப்படுறதுனால என்ன பிரயோஜனம்? அதை நினைச்சு நினைச்சு நீங்க அழுறதுனால என்ன பிரயோஜனம்? அது திரும்பி வந்துருமா? அதை திரும்பி நீங்க பார்க்க முடியுமா? அது திரும்பி உங்களை ஆறுதல் படுத்துமா? திரும்ப ஆறுதல் படுத்தாத, திரும்பி வராத, திரும்பி உங்களோட கூட இல்லாத ஒரு காரியத்திற்காக நீங்க கவலைப்பட்டு நாளுக்கு நாள் உங்க மன பலவீனத்தை நீங்க சுமக்கிறத விட்டுட்டு, நான் நம்புறேன் எல்லாத்தையும் மறந்து, பரவாயில்ல, பரவாயில்ல, எல்லாருக்கும் நடந்ததை கர்த்தர் எனக்கும் அனுமதிச்சிருக்கிறாரு. இனி எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, இனி எனக்கு ஒரு ஊழியம் இருக்குது, இனி நான் போக வேண்டிய தூரம் வெகு தூரமா இருக்குது, இன்னும் நான் பண்ண வேண்டிய பிரயாணம் நிறைய, செய்ய வேண்டிய வேலை நிறைய, எனக்கு நிறைய பொறுப்புகளெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறாருன்னு மன பலத்தோட கூட காலடி எடுத்து வைப்பீர்களே ஆனால் நான் நம்புறேன், மன பலம் உள்ளவர்கள் கர்த்தர் உங்களை முதல்ல நிறுத்துவாரு. இந்த துக்கம் உங்களுக்கு சந்தோஷமாய் மாறும். நீங்க இழந்த இழப்பிற்கு கர்த்தர் உங்களுக்கு திரும்பி தருவார். அநேகரை நீங்கள் உற்சாகப்படுத்துவீர்கள், அநேகர் உங்களாலே பலப்படுவார்கள். நீங்கள் சோர்ந்து போனவர்களாய் அல்ல, நீங்கள் மதிப்புக்குரியவர்களாய் இருப்பீர்கள். சோ மனபலம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? தொடர்ந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பொறுப்புகளை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு மனபலம் தேவையா? கடந்ததை நினைச்சு நீங்க என்ன பண்ணாதீங்கன்னா, சரி போட்டும் போட்டும் போட்டும், அதெல்லாம் கர்த்தரே அனுமதிச்சிருக்கிறார். அதை நினைச்சு நினைச்சு எனக்கு என்ன இல்லை அப்படின்னா லாபமே இல்லை. நம்முடைய மாறாவின் நீரை தேனாக மாற்றுவதற்கு இயேசு இருக்கிறார். ஸோ இன்றைக்கு 5th டே, இன்றைக்கு 5வது நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்ல வார்த்தை, ஆண்டவரே எனக்கு நீர் மனபலத்தை தாரும். ஆமேன்னு சொல்லுங்க. ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடந்தா கூட நான் நம்புறேன், உங்க மனசு பலனா இருக்கும்னா நீங்க சுகத்தோட வீடு வந்து சேருவீங்க. ஆமோதிக்கிறீங்களா? மனபலன் மட்டும் இருக்குமானால் எவ்வளோ பெரிய பிரச்சனைக்குள்ள போனாலும் நீங்க எழும்பி வந்து நிற்பீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். எல்லாரும் ஜெபிக்க போறோம். முழங்கால் படிட முடிஞ்சவங்க முழங்காலே நில்லுங்க, முடியாதவங்க எழும்பி கூட நின்னுக்குங்க. கைகளை எல்லாரும் உயர்த்தி அப்படிதான் ஜெபிக்கணும். ஆண்டவரே எனக்கு மனபலத்தை தாரும், என் பிள்ளைகளுக்கு மனபலத்தை தாரும். இந்த வருஷத்தை நான் முடிக்க போறேன். இந்த வருஷம் நிறைய என் மனசு சோர்ந்து போயிடுச்சு. இந்த வருஷம் என் மனசு ரொம்ப பயப்பட்டுருச்சு. இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒவ்வொரு நாளும் பயத்திலேயே கடந்து போனேன். நியூஸ் என் மனசை பயப்படுத்திருச்சு. மனிதனுடைய வார்த்தை என்னை ரொம்ப பயப்படுத்திருச்சு. என் வாழ்க்கையில நடந்த இழப்பு, இந்த வியாதியினாலே வந்த சஞ்சலம் என்னை ரொம்ப மனசை பயப்படுத்திருச்சு. என் மனசுல பலனே இல்லை. ஆனால் இன்று நான் ஜெபிக்கிறேன், வருகிற ஆண்டு எனக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. வருகிற ஆண்டு பலவீனம் உள்ளவனாய் அல்ல, மனம் பலம் உள்ளவனாய் கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா, அந்த பலத்தை தாரும் ஆண்டவரேன்னு சத்தத்தை உயர்த்தி கேளுங்க. நன்றி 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 நன்றி. கடந்ததை நினைச்சு நான் இனி கலங்க மாட்டேன். நடந்ததை நான் மறந்து விடுவேன். கர்த்தர் எனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வார், என் கண்கள் அதை காணும். எல்லாரும் ஜெபிங்க, ராஜா எனக்கு மனபலத்தை தாரும். இயேசுவே இயேசுவே, இப்ப அந்த மனபலன் என்னுடைய பிள்ளைகளுக்கு கிடைப்பதாக, ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ், சோர்ந்து போற இடத்துல எல்லாம் உறுதி, சோர்ந்து போற இடத்துல எல்லாம் உறுதி. ஓ நன்றி. தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துகிற கர்த்தர், நொறுங்குண்டவர்களுடைய காயங்களை எல்லாம் கட்டுகிற தேவன். ஐந்தாவது நாள் வாக்கு கொடுக்கிறார். இல்ல, திரும்ப நான் உன்னை பலப்படுத்துவேன், திரும்ப நான் உன்னை பலப்படுத்துவேன். எஸ், அசைந்து கொண்டிருக்கிற, பலனே இல்லாத, பயந்து கொண்டு வாழ்ற, என் வாழ்க்கை இனி இப்படிதான் இருக்குமா அப்படின்னு கேள்விக்குறியோட இருக்கிற ஒவ்வொருத்தரை பார்த்தும் என் அப்பா வாக்கு கொடுக்கிறாரு. இல்ல, இளைஞர்கள் இடைத்தடைந்து சோர்ந்து போனாலும், வாலிபர்கள் இடறி விழுந்தாலும், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த 21 நாளும் கர்த்தர் உங்களை காத்திருக்க பண்றாருல்ல, சாதாரணமா இல்ல. இந்த ஜெபத்தை சும்மா நீங்க கலந்துக்கல. இந்த தேசத்துல கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்காங்க. ஆனா உங்களை மட்டும் கர்த்தர் ஸ்பெஷலா தெரிஞ்சிட்டு இந்த பிரேயர்ல அட்டன் பண்ண உதவி செய்யறாரு. அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது, உங்களை குறிச்சு ஒரு திட்டம் இருக்குது. கர்த்தர் உங்களை குறிச்சு ஒண்ணு நினைச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ஜெப குறிப்புக்காக ஜெபித்து முடிக்க போறோம். இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துல ஒரு மகா பெரிய தேவாலயத்தை கட்டி எழுப்பணும். அதுல உங்க கால்களும் உங்க பிள்ளைகளுடைய கால்களும் பதியணும். இது கொடுமையான பட்டணமாய் நிறைய மாறிக்கொண்டே இருக்கிறது. பிசாசு தனக்கு கொஞ்ச காலம் உண்டுன்னு சொல்லி நிறைய பேரை வஞ்சிக்கிறான். ஸ்பெஷலா கொஞ்ச நாளாவே ஒரு வெறித்தனத்தின் ஆவி பட்டணத்தை ஆட்டி படைக்குது. யார்கிட்ட பார்த்தாலும் கத்தி, யார்கிட்ட பார்த்தாலும் அடிதடி. வாலிபர்கள், காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுடைய கையிலெல்லாம் கத்தி. இவங்களெல்லாம் யார் மீட்டெடுப்பா? அதுவும் ஸ்பெஷலா நம்ம சர்ச்சு இருக்கிற இந்த இடத்துக்கு பக்கத்துல அப்படிதான் நடக்குது. நான் நம்புறேன், இந்த பட்டணத்துல ஒரு பெரிய திருச்சபையை கர்த்தருக்காக கட்டணும். அதுல அப்படிப்பட்ட வாலிபர்கள் வரணும். அந்த வாலிபர்களை கர்த்தர் தொடணும். இன்னைக்கு கத்தி எடுக்கிற கை நாளைக்கு பைபிள் தூக்கணும். வேதத்தை தூக்கி தெரு தெருவா பிரசங்கம் பண்ணணும். வேதத்தை தூக்கி ஏசப்பாவுடைய நாமத்தை உயர்த்தணும்.
அதற்கு ஒரு ஆலயத்தை கட்டுறதற்கு கர்த்தர் நம்மளை நம்பணும். அதனுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கணும். அதனுடைய பணம் தேவையை கர்த்தர் சந்திக்கணும். எல்லாருடைய கைகளை உயர்த்தி, இயேசுவே எங்களுக்கு இரங்கும். இது இன்னொருத்தருடைய சர்ச் இல்ல, இது கர்த்தருடைய திருச்சபை. இந்த சத்தத்தை கேட்கிறவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்தாலும் இது கர்த்தருடைய சபையா நினைச்சு ஜெபம் பண்ணுங்க. இதுல வர்ற ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவாரு. இரக்கம் செய்யும் அப்பா.